ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம், மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள். மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லி நாம் இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். தேவ ஜனமே, நாம் மனம் திரும்பினது நமக்கும் தேவனுக்கும் மட்டும்தான் தெரியும். நாம் இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் மனம் திரும்பிட்டேன் நாம் சொல்லுகிறோம். ஆனால் நம் மனம் புதிதாக்கப்பட்டிருக்கிறதா? நம் மனம் தேவனோடு கூட வசனத்தினால் மறுரூபமாக்கப்பட்டிருக்கிறதா? நம் மனம் தேவனுடைய வசனத்தில் நிலைத்து நிற்கிறதா என்று சொல்லி நாம் சிந்திக்கிற காரியங்கள், நாம் நினைக்கிற காரியங்கள் தேவனுடைய வார்த்தைகளாக இருக்கிறதா, தேவனுடைய வழியா இருக்கிறதா என்று சொல்லி நம் தேவனாகிய கர்த்தர் மாத்திரமே அறிவார். எனவேதான் அந்தரங்கத்தில் பார்க்கிற பிதாதாமே உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆனால் தேவ ஜனமே, இந்த நாளிலே கூட நமக்கு வசனம் சொல்லுகிறது, மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள் என்று சொல்லி. நீங்கள் மனம் திரும்புவது தேவனுக்கு மட்டும் தெரியும். ஆனால் நீங்கள் கனிகளை கொடுக்கும் பொழுது அது உலகத்திற்கே உங்களை யார் என்று காட்டும். லூக்காஸ் எழுதின சுவிசேஷத்திலே பதினைந்தாவது அதிகாரத்திலே பதிமூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கிறோம். ஊதாரி மைந்தன் மனம் திரும்புகிறான். ஊதாரி மைந்தன் மனம் திரும்புகிறான். தேவனிடத்திலே சொல்லுகிறான், உமக்கு விரோதமாக இதோ நான் பாவம் செய்தேன், என் தகப்பனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லி மனம் திரும்புகிறான். தேவனிடத்தில் முதலாவது மனதை திருப்புகிறான். இரண்டாவதாக தன் தகப்பனிடத்தில் ஓடுகிறான். நான் திருந்தி விட்டேன் என்பதை தன் தகப்பனிடத்தில் அவன் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். மன்னிப்பு கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அதே போலதான் மரியாள் பாவியான ஸ்திரீ என்று சொல்லி சீஷர்கள் எல்லாரும் அவளை சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த மரியாள் மனம் திரும்பி விட்டேன் என்று சொல்லி தேவனுடைய பாதங்களிலே நளதம் என்றும் தைலத்தை ஊற்றும் பொழுதுதான் அந்த கனிகள் வெளிப்படுகிறதா இருக்கிறது. இன்றைக்கு தேவ ஜனமே, நீங்கள் மனம் திரும்பி இருந்தால் உங்கள் கனிகளினாலே உலகத்தை ஆதாயப்படுத்துங்கள். உங்கள் கனிகளினாலே நற்கிரியைகளினாலே உலகத்திற்கு வெளிச்சமாய் நீங்கள் இருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மனம் திரும்பி விட்டேன் என்று சொல்லி பழைய காரியங்களில் ஈடுபடாதபடிக்கு, பழைய பாவங்களில் ஈடுபடாதபடிக்கு கர்த்தரை சார்ந்து கொண்டு வாழுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் விரும்புகிறார். உங்களிடத்திலே அதை எதிர்பார்க்கிறவராய் இருக்கிறார். கொடுங்கள், செழிப்பாய் இருங்கள். நிச்சயம் தேவன் உங்களை உயர்த்துவார். ஆமேன். ஸ்தோத்திரம்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை நாங்கள் கொடுக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுங்க. ஊதாரி மைந்தனை போல, மரியாளை போல ஆண்டவரே நாங்கள் மனம் திரும்பினதை கனிகளினாலே வெளிப்படுத்த கர்த்தர் கிருபை கொடுங்க. சக்கேயு கூட ஆண்டவரே உங்களுடைய சமூகத்திலே உங்களுடைய வார்த்தை வந்த உடனே ஆண்டவரே அப்பா அவன் மனம் திரும்பினான், அதை அறிக்கை செய்தான், அதை செய்து முடித்தான். அவனுடைய கனிகளினாலே அப்பா அந்த ஜனங்கள் அறிந்து கொண்டது போல, அவனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் கிடைத்தது போல எங்கள் வாழ்க்கையிலும் நாங்கள் மனம் திரும்பி ஆண்டவரே கனிகளினாலே உலகத்தை நாங்கள் ஆதாயப்படுத்த கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.